ஒரு இடத்துல நாங்கள் எல்லாரும் பயங்கரமாக கை தட்டினோம். இனிமே நான் தான் அப்படின்னு அந்த டயலாக் நீங்கள் சொல்லும்போது அதை மட்டும் எங்களுக்காக இப்போ சொல்லாமாண்ணே?
சொல்லலாம்.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
Mr. Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses, apply now.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Sir trailer பாருங்க, ட்ரெய்லர் பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. உள்ள நான் பார்த்துப்பேன், வெளியே அவர் பார்த்துப்பாரு அப்படின்னாங்க. லாஸ்ட்ல பார்த்தா ஒரு பயங்கரமான ஃபேஸ் ஆஃபாக இருக்கு. என்ன என்னென்ன ஏதாவது லைட்டாவது ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் எங்களுக்கு சொல்லுங்களேன். என்ன மிரட்டுது என்ன ட்ரெய்லரு. இப்படி ஒரு ஃபேஸ் ஆஃப் நாங்கள் பார்த்தது இல்லைண்ணே. இப்படி ஒரு ஃபேஸ் ஆஃப் நாங்கள் நிஜமாக பார்த்தது இல்லைண்ணே. எவ்வளோ ஃபேஸ் ஆஃப் இதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு ஃபேஸ் ஆஃப் நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லை sir. From the bottom of the heart ரியலாக மீன் பண்ணி சொல்கிறோம், அப்படி இருந்தது. சொன்னேன், உங்களுக்கு எப்படி இருந்தது? இனிமே நான் தான் நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு சவுண்டை பார்த்தீங்களாங்க?
ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ அவ்வளோ படத்தில் வேலை நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து இங்கே உங்களோட பார்க்கும்போது உங்களோட அந்த எமோஷனில் கண்ணெலாம் கலங்கிருச்சு எனக்கு. So very emotional. Thanks to Mani sir. Mani sir என் மேலே எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் லவ் ஒன்று வச்சுருப்பார். அது வந்து எப்படி என்னால் சொல்ல முடியும்னு தெரில. பட் என்னோட வேலையை ஒழுங்காக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் படத்தில். So very happy sir, thank you so much sir. And Kamal sir, அவரோடெல்லாம் பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்கிறதுனே தெரில.
அப்பா
ஸோ நான் இந்த வைப்பில் இருக்கேன், நான் அப்புறம் பேசுகிறேன். Thank you.
அண்ணா, ஒரு இடத்துல நாங்கள் எல்லாரும் பயங்கரமாக கை தட்டினோம். இனிமே நான் தான் அப்படின்னு அந்த டயலாக் நீங்கள் சொல்லும்போது அதை மட்டும் எங்களுக்காக இப்போ சொல்லாமாண்ணே?
சொல்லலாம்.
இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னும் 10 நிமிஷம் தான் பாருங்க, இன்னும் ஒரு 8 மினிட்ஸ் தான் பாருங்க அப்படின்னீங்க. ஆனால் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் இப்படி ஒரு மேஜிக்கை வச்சுட்டு இதுக்காக எவ்வளோ நாள் வேணால் நாங்கள் காத்திருந்துருப்போம் sir. Seriously hats off sir. அப்படி இருக்கு பார்க்கும்போது ஒரு ரசிகராக கொண்டாடுறோம் இந்த படத்தை. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார். இந்த ஃபீல் எங்களோட சேர்ந்து இந்த ட்ரெய்லர் நீங்கள் பார்த்த அந்த நொடி உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
நர்வஸாக இருந்தது, எல்லாருக்கும் பிடிக்கணும். அதனால வந்து இந்த சவுண்டு சரியாக இருக்கா, பிக்சர் சரியாக இருக்கா, எதுவும் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கணும். அதுதான் கான்சன்ட்ரேஷன். ரொம்ப பக்கத்தில் உட்காந்தா சவுண்டு வேறு வேறு மாதிரி கேட்கும்.
சார் எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. எவ்வளோ பிடிச்சிருந்தது நீங்க பாக்குறீங்களா சார்? டார்லிங்ஸ் எவ்வளோ பிடிச்சிருந்தது?
Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you sir. Kamal sir, அப்படி உங்களை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ரேமில் பார்த்தா வேற ஃபீல்டு இருக்கீங்க. சின்ன பையன்லேருந்து அப்படி ட்ராவல் ஆகி அப்படி போனால் வேற ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க. லாஸ்ட்ல மிரட்டலாக ஒரு டயலாக் வேற சொல்லியிருக்கீங்க. ஸோ எங்களோட சேர்ந்து ட்ரெய்லர் பார்த்த அனுபவம் உங்களுக்கு எப்படி சார் இருந்தது இந்த டீமோட சேர்ந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது?
அது அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு சொன்னாதான் நல்லாயிருக்கும் அந்த டைலாகு. அதனால இன்னொரு டைலாக் சொல்கிறேன். ரங்கராய சக்தி வேலை பார்க்கணும்னா June 5th. ஒரு டைலாக் விட்டுட்டேன், அதில் இருக்கு. அதுக்கும் ட்ரெஸ் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த வான்னு கத்து வரல, அதை சொல்லியிருக்கணும், விட்டேன், சாரி.
சார் சார் நீங்க டைலாக் சொல்றேன் அப்படின்னு இப்படி இந்த பொசிஷன் வந்ததுல இருந்து ஒரு பின் டிராப் சைலன்ஸ் வருது பாத்தீங்களா சார்?
வாங்க.
அப்படி இருக்கு சார் அந்த power. Love you sir, love you and thank you so much. And அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. Trisha மேம், நீங்க எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்றத பார்க்கும்போதே தெரியுது. ஸோ நீங்க ஒரு சில வார்த்தைகள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் entire team cast and crew மேடை கூப்பிட்டுருவோம். எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றீங்கன்னு மட்டும் ஒரு சில வார்த்தைகள் ma'am.
First, as a இந்த த்ரீ லெஜெண்ட்ஸோட ஃபேனாக பேச போகிறேன். After they played the trailer, Abirami and I were just comparing our goosebumps. I mean it, sir. I'm not saying it just because I'm here. And as an actor, what more do I want to be part of this film? I'm beyond blessed. Thank you, thank you.
So trailer ரிலீஸ்க்கு அப்புறம் மைண்டில் நிறைய விஷயங்கள் உங்களை எல்லாருக்கும் தோணிருக்கும். ஏன்னா ட்ரெய்லர் நிறைய பேர் இப்போ தான் பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு சவுண்டோட இப்படி ஒரு ஆம்பியன்ஸோட. ஸோ 5th வரைக்கும் நாங்கள் காத்துட்டு இருக்கோம் நீங்கள் கிரியேட் பண்ண அந்த மேஜிக்கை பார்க்க. இந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு சில வார்த்தைகள் இவர்கள்கிட்ட நீங்கள் சொல்லணுன்றது ஆசை. Start from Abhima.
This is a moment, நம்ம ஸ்பீச்லெஸ்ன்னு சொல்கிற ஒரு மூமெண்ட். நான் இந்த மூமெண்ட்டில் ஐ கோ பேக் டு குட்டி திவ்யா. I'm Divya. அந்த திவ்யாலேருந்து அபிராமியாக மாறி Love you sir.
அபிமா,
Love you both. இந்த மாதிரியெல்லாம் எனக்கு நடக்குமான்னு எனக்கு இன்னமும் நம்ப முடியல. I feel
இந்த அழுகைக்கு எங்களோட கைத்தட்டல் இப்போ உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் நாங்க நம்புறோம். இது சீரியஸாவே ஒரு பெரிய மேஜிக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு கமல் சார், மணி சார் எல்லாம் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது தெரியும். ஃபர்ஸ்ட் நிறைய மேடைகளை சொல்லியிருந்தோம். முக்கியமான வார்த்தை, எனக்கு அபிராமின்ற பேர் வந்ததே கமல் சாரோட பாட்டுல இருந்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அவங்க அவ்வளோ இமோஷனலாக இருக்காங்க. ஒரே ஒரு ஆசை சார், நீங்க இந்த மேடையில் அவங்கள அபிராமின்னு கூப்பிடணும் அப்படின்றது ஆசை சார். ஆமாம் சார்,
இல்லை, அவங்க குணா படம் பார்த்துட்டு தான் பேரை மாற்றிக்கிட்டாங்க. ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லி வைங்க. ஏன்னா சின்ன குழந்தைய பேரை வைக்க போகிறோம். 3 வாட்டி சொல்லுங்க போல் இருக்கு. அப்புறம் காதில் 3 வாட்டி அபிராமி அபிராமி அபிராமின்னு சொல்லிடலாம். அபிராமி அபிராமி அபிராமி.
இன்னைக்கு தான் உண்மையிலேயே அவங்களுக்கு நேமிங் செரமனி சார். பாட்டை பார்த்து அவங்களா வச்சுக்கிட்டாங்க, ஏன் வச்சாங்கன்றது இன்னைக்கு தான் அது அர்த்தம். Thank you. And Arjun darling, ஒரு சில வார்த்தைகள்.
ஒரு வார்த்தையில் சொல்லணுமா?
இல்லை, ஒரு சில வார்த்தைகள் please please.
எவ்வளோ எத்தனை வார்த்தை வேணும் சொல்லணுமா? இந்த படத்தில், இந்த மேடையில், இந்த ட்ரெய்லரில் இதில் இருக்கிறது is a big blessing. Mani sir, thank you and sorry for all the trouble. Kamal sir, it's been a dream come true. And the rest of cast and crew, Simbu நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன், Simbu னா ஃபன் பண்ணியிருக்கோம். நைஸ் நைஸ், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் I think trailer ஃபயராக இருக்குது. Thank you.
Thank you. Buck sir.
Sir, எப்படி உங்களுக்கு இருந்ததோ, ப்ளோன் அவே, ப்ளோன் அவே. பேசுகிறதுக்கு அங்கேயும் சரி இங்கேயும் சரி வார்த்தை இல்லை. Happy to be part of this. Thank you sir, thank you sir, thank you.
Okay, Aishwarya Lakshmi ma'am,
Good evening everybody. எனக்கு இதுக்கு தானே சினிமாவில் ஒர்க் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு ஃபிலிமோட பார்ட் ஆகிறதுக்கு மட்டும்தானே சினிமாவில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ மணி சார்லேருந்தும் சார் கமல் சார்லேருந்தும் நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, the pursuit of excellence, the relentless pursuit of excellence, and I can see the results here. So it is more inspiration to keep doing that, sir. Thank you for this. Thank you.
Ashok Selvan darling bro.
இருக்குங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வேறு என்ன சொல்லணும்னு தெரில. I'm just blessed. Mani sir, thank you. இந்த ரோலு கூப்பிட்டதுக்கு நன்றி sir. And such a blessing. Kamal சாரோட, Simbu சாரோட, Trisha எல்லாத்தோடையும் ஒர்க் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பெரிய சக்கரத்தில் என்னையும் ஒரு அச்சாணியாக வச்சது ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப எனக்கும் எமோஷ்னலாக இருக்குது. So thank you very much sir.
எல்லாருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எவ்வளவோ படம் நடிச்சிருந்தா கூட 30 வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து. ஆனால் இதுதான் எனக்கு என் வாழ்க்கையில் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு படம்னா இந்த படம் தான். ஏன்னா கமல் சார் கூட நிறைய படங்கள் பண்ணியிருந்தா கூட, மணி சார் கூட 2-3 படங்கள் பண்ணியிருந்தா கூட, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது, இந்த படத்தை பார்க்கும்போது, இன்றைக்கி நடந்த ப்ரமோஷனை பார்க்கும்போது, இப்படி ஒரு படத்தில் என் லைஃப்பில் நான் ப்ரீமியர் ஷோ கூட போனதில்லை. அப்படி ஒரு படத்தில் நான் இருக்கேன்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப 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 நன்றி சார். பிரமாதம். அதாவது இந்த ட்ரெய்லர் பார்த்து முடிக்கும்போது பக்கத்தில் பக்ஸு உட்காந்துருந்தார். நான் இந்த பக்கம் அழுகிறேன், அவர் அந்த பக்கம் அழுகிறார். என் கண்ணை நான் துடைக்கிறேன், அவர் கண்ணை நான் துடைக்கிறேன், மாற்றி மாற்றி துடைச்சிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் இவ்வளவு பெருசாக இருக்குன்னா படம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.
தேங்க்யூண்ணே சஞ்சனா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே இப்போ ஒரு ஏடியாக தான் நிற்கிறேன். ஃபர்ஸ்ட் ஏடி தான் இந்த ப்ராஜெக்ட்க்கு. Forever grateful to you sir. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும், போனஸாக நடிக்கிறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் I forever be grateful to you. Kamal sir, this is more than a dream come true for me. Very grateful. Thank you.
Super. So இவ்வளோ பியூட்டிஃபுல்லான டீம்லேருந்து அப்படி ஒரு படம் ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து அது எங்களுடைய படம். அப்படி தான் நாங்கள் கொண்டாடுவோம், செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ செலிப்ரேட் பண்ண வெயிட்டிங். ஸோ 5ஆம் தேதியிலேருந்து செலிப்ரேஷனுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ ட்ரெய்லர் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு, மக்கள் பார்க்க வெயிட்டிங்கில் இருக்காங்க. Kamal sir and Mani sir, படத்தை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா சொல்லலாம் அப்படின்றது அவங்களோட ரிக்வெஸ்ட்டு. ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம் sir. If you want say something. ட்ரெய்லரே சொல்லிடுச்சுன்றீங்களா sir? அது பின்னாடி இருக்க அந்த டேரக்டருக்கு சொல்கிறேன் சார் நான். Thank you so much sir. இன்னும் ஒரு முக்கியமான நபர் வந்துட்டே இருக்கார், ஆன் the வேல இருக்காரு. உங்கள் மியூசிக்கில் நாங்கள் நடந்து வந்தாலே ஹீரோ மாதிரி ஃபீல் ஆகும். நீங்களே நடந்து வரீங்களா, வேற மாதிரி இருக்கு சார் பார்க்க. Love you sir. வேற லெவலில் இருக்கு சார் ட்ரெய்லரு.
Thank you.
செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி இருந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மியூசிக் பண்ணுறப்போன்றது தெரியும். ஸோ இந்த மேஜிக்கல் காம்போ பற்றியும் இந்த ட்ரெய்லரை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சார். ஏன்னா இது ஒரு பயங்கரமான காம்போ, அவ்வளோ கொண்டாடி இருக்கோம். ஸோ இந்த காம்போவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். Kamal sir, Mani sir, Simbu, Trisha, Aishwarya, everybody. யூஸ்வலாக எனக்கு மூணு வேர்ஷன் வரும் ட்ரெய்லர். ஒரு ட்ரெய்லர் வரும், அப்புறம் இன்னொரு ட்ரெய்லர் வரும். இதில் ஒரே ட்ரெய்லர் சிக்ஸர்.
The way they put the trailer together and the way they're celebrating, the energy of the film is fantastic. Lovely to see you all. Thank you.
Sir, already ஒரு பாடலை கேட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம். விண்வெளி நாயகாவோட ஃபுல் வெர்ஷன் எப்போ சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? எப்போ சார் கேட்க போகிறோம்?
Music release.
அதுக்காக வெயிட்டிங் சார். அன்னைக்கு நம்ம எல்லா பாடலும் கொண்டாட போகிறோம். ஸோ 24th எல்லா பாட்டையும் என்ஜாய் பண்ணுறதுக்கு வெயிட்டிங் சார். உங்களுக்கு எந்த பாட்டு சார் பயங்கர ஃபேவரட்? ஏன்னா நல்லதாக ஒரு டியூன் தான், அதை நீங்கள் எடுத்து பாடுவீங்க எப்பவுமே.
என்னோட பாட்டு படத்தில் ஒன்று தான் வரும் நினைக்கிறேன்.
இருக்கா சார்? அதுக்காகவும் வெயிட்டிங் சார். ஸோ அதுக்காகவும் நாங்கள் வெயிட்டிங் சார். அண்ட் நாங்கள் எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மொமெண்ட் கமல் சாருக்கு உங்களுடைய இசை வர்றப்ப எப்படி ஒரு ஃபீல் இருந்தது? ஏன்னா Kamal sir, Simbu sir, Mani sir, Trisha ma'am, AR Rahman sir, இது தனித்தனியாகவே பயங்கரமான காம்போ, சேர்ந்தா அல்டிமேட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது? எவ்வளோ special sir Thug Life?
I enjoyed every bit of this. Like, ஒவ்வொருத்தரோட performance was fantastic and I hope this movie does well with your support.
Thank you sir. 24th celebrate பண்ண போகிறோம். நீங்கள் மேடையில் இருக்க எந்த ஒரு நேரத்திலேயே one more time kind request sir, எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ மூமெண்ட் மட்டும். Kamal sir please join us on stage. Audio launch 24th sir. Audio launch 24 கொண்டாட போகிறோம் சார். நீங்களும் மணி சார் ஒரு முன்னோட்டமாக பாடல் எப்படி வந்திருக்குன்னு மட்டும் கேட்குறாங்க சார்.
பாடல் எப்படி வந்திருக்குங்கிறத இவர் தான் சொல்லணும். அவரும் சொல்லலாம், ஆனால் இவர் சொன்னால் நல்லா இருக்கும். நான் வந்து எல்லா பாட்டையும் கேட்கல, பிட் பிட்டாக தான் கேட்டிருக்கேன் நான். ஸோ இவர் தான் முழுசாக கேட்டிருப்பார்.
இன்னும் அவரும் கேட்கல, இன்னும் அவரும் ஃபுல்லாக கேட்கல.
பாட்டு எப்படி வரும்? ஒரே மாதிரி தான் வரும். ஏஆர் பக்கத்தில் இருக்காரு. ஸோ அதை வந்து டவுட்டே இல்லாமல் we just have to walk through it. சீக்கிரம் முடிச்சு கொடுங்க.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வைவாக்கு வந்து நிற்கிற மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருக்கீங்க சார். தமிழ் சினிமாவே மொத்தமாக உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you so much sir. அடுத்த வாரம் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வெயிட்டிங். அண்ட் ட்ரெய்லர் அது வரைக்கும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். 5ஆம் தேதி தேட்டரில் மொத்தமாக கொண்டாடுவோம். So June 5th waiting and 24th பாடல்கள் கேட்க போகிறோம். ஆடியோ லான்ச்சை சிறப்பாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். Thank you entire team சார்பாக ஒரு பெரிய பெரிய நன்றிகள். ஏன்னா இந்தியாவிலேருந்து வந்திருக்க அத்தனை இன்ஃப்ளூயன்ஸ்க்கும் தக்ஃப்ளூயன்சஸ்க்கும் ஒரு பெரிய நன்றி. On behalf of team Thug Life like to thank you so much. And உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். Thank you, thank you so much for your time sir. Thank you.
Thank you, thank you.
Mr Gold sunflower oil, அளவிலும் தரத்திலும் no compromise.
Meenakshi Faculty of Allied Health Sciences, BSc Technology courses, apply now.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Presta.